தலித் தலைவர்களுக்கு பெருமை சேர்த்த உன்னதமான தலைவர் சேகு தமிழரசன் என்று இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில துணைத் தலைவர் இருதயநாதன் தெரிவித்தார். இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான சேகு தமிழரசனின் எழுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா சென்னை எழும்பூரில் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில துணைத் தலைவர் டி இருதயநாதன் தலைமை தாங்கினார். அப்போது அவர் பேசுகையில், தமிழக சட்டமன்றத்தில் ஆதிதிராவிடர் நலத்துறை மானிய கோரிக்கைகள் மீதான விவாதத்தில் பேசி சேகு தமிழரசன் பல்வேறு சாதனைகளை படைத்துள்ளார். அவரது பேச்சால் தான் அண்ணல் அம்பேத்கருக்கு மணிமண்டபம் கட்டப்பட்டது. தாத்தா இரட்டைமலை சீனிவாசனுக்கு நினைவு மண்டபம் அமைக்கப்பட்டது. பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் பெயரில் விருது அறிவிக்கப்பட்டது. சென்னை தங்கசாலையில் தந்தை சிவராஜுக்கு சிலையும் மாவீரன் ஒண்டி வீரனுக்கு சிலையும் நிறுவப்பட்டது. தலித் மக்களுக்காக தொழிற்பேட்டைகள் உருவாக்கப்பட்டது என்றும் அவர் புகழாரம் சூட்டினார். இந்த விழாவிற்கு மாநில பொருளாளர் C S Gowrisankar, N Rameshkumar ஆகியோர் முன்னிலை வகித்தனர். குடியரசுக் கட்சியின் மாநில பொறுப்பாளர் வழக்கறிஞர் இரா லிங்கேசன், மாநில செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் தினேஷ்குமார், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் துர்வாசர், செயலாளர் கபிலன், பொருளாளர் எஸ் செந்தில்நாதன், வடசென்னை மாவட்ட தலைவர் வண்ணை என் குமார், பொருளாளர் டி ஆர் பசூல், மத்திய சென்னை மாவட்ட துணைத் தலைவர் வைரமுத்து, வடசென்னை மாவட்ட இணை செயலாளர் ராஜசேகர் ஆகியோரும் சிறப்பு அழைப்பாளர்களாக ஏப்ரல் பதினாலு இயக்க தலைவர் சசிகுமார், சி ஜி சிவா, வழக்கறிஞர் மில்லியந்த் பீமாராவ் மற்றும் திருவல்லிக்கேணி சரவணன் ஆகியோர் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில தலைவர் சேகு தமிழரசனுக்கு மாலைகள் அணிவித்தும் சால்வைகள் அணிவித்தும் மலர் கிரீடங்கள் அணிவித்தும் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். முடிவில் செங்கல்பட்டு மாவட்ட குடியரசுக் கட்சி தலைவர் பொறியாளர் இதயநாதன் நன்றி கூறினார்.
அவர் சட்டசபையில அவர் பேசினாலே ஏதாவது ஒரு காரியத்தை சாதிக்கணுன்ற ஒரு நோக்கத்தோட தான் அவர் சட்டசபையில பேசியிருப்பார். அவ- அந்த அவர் பேசுற விதமே வேற. முதல் முதல்ல அவர் பேச எழுந்துக்கும் போது பொது பிரச்சனை அந்த பிரச்சனை அப்படியே பேசிட்டே வருவார் சட்டசபையில. பேசி சந்தில் அழகா எடுத்துன்னு வந்து அவருடைய கோரிக்கை என்ன, தந்தை ஆஹ், பாபா சாஹேப் அம்பேத்கர் கோயம்பேட்டில் சிலை வைக்கணும், அதை வச்சாரு. தந்தை சிவராஜிக்கு நூற்றாண்டு விழாக்கு மின்ட்டில் சிலை வைக்கணும்னு வச்சாரு. பாபா சாஹேப் மணிமண்டபம் கட்டணும்னு சொல்லி மணிமண்டபத்தை கட்டினாரு. அதுக்கப்புறம் அயோத்திதாசர் பண்டிதர் அவருடைய பேர்ல ஆஹ், சித்த ஆராய்ச்சி மையத்துக்கு பேர் வைக்கணும்னு சொல்லி நாங்கெல்லாம் போராட்டம் பண்ணி தான் அந்த பேர் வந்தது. சும்மா ஒன்றும் கவர்மெண்ட்டு அந்த பேரை வைக்கல. அதுக்கப்புறம் மணிமண்டபம், அதுக்கப்புறம் க- குயிலுக்கு நினைவு, அப்புறம் ஆஹ், சுவாமி சகானந்தா, அது எல்லா எண்ணற்ற தலைவர்கள் இந்த சமூகத்துக்கு எம் சி ராஜா போன்ற தலைவர்கள் எல்லாருக்குமே நம்ம தலைவர்கள் தான் சட்டசபையில. அன்றைய முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அவர் எப்பவும் அது ஆணித்தரமா பேசி அதை வாங்கி கொடுக்கிற ஒரு தலைவராக தான் இருந்தார். சமீபகாலமா ஒரு பத்து வருஷமா கொள்கை ரீதியாக தான் பிஜேபியினுடைய ஆளுமை அதிமுக வந்ததுனால தான் அவர் சட்டசபை உறுப்பினராக போகிற வாய்ப்பு கம்மியாயிடுச்சு. இருந்தாலும் இனி வருங்காலத்தில் அவரை எழுச்சியோடு ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நாங்கள் அனுப்புவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அவர் இன்னைக்கு பிறந்தநாள் வந்து அவர் எப்பவுமே பிறந்த நாளை வந்து கொண்டாடுறதுக்கு விருப்பம் இல்லாத தலைவர். நான்.
நவம்பர் முப்பது இந்த நாளில் டாக்டர் சேகு தமிழரசன் அவருடைய பிறந்த நாள். அவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராகவும் முன்னாள் சபாநாயகரும் இருந்தார். தாட்கோவுடைய கடன் பெற்றவர்களுடைய அந்த கடனை சட்டமன்றத்தில் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து அதன் மூலம் ஆயிரத்துக்கணக்கான மேற்பட்ட பட்டியல் மக்களுடைய, தலித் மக்களுடைய அந்த கடனை தள்ளுபடி செய்ததற்கு முக்கியமான காரணம் அவர்தான். இப்படி தொடர்ந்து சட்டமன்றத்திலே பல்வேறுபட்ட பட்டியல் மக்களுக்கான கோரிக்கையை ஆணித்தரமாக வெற்றி, அதில் இன்றைக்கு வெற்றி காண்ட மிகப்பெரிய ஒரு தலைவர்.
எண்பது ஆண்டு காலமாக மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவர்களை உருவாக்கக்கூடிய திறமைசாலியும் மற்றும் ஒரு அரசாங்கத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு திறமைசாலியாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் மிக சிறந்த அம்பேத்கர்வாதி என்பதை நான் உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் யாரை கை காண்கிறார்களோ அவர்கள் மந்திரியாகவும் வரலாம், முதல் மந்திரியாகவும் வரலாம்.
நாங்கள் ஏன் இவரை ஏற்றுக்கிறோம், இவரை ஏன் தலைவரை ஏற்றுக்கிறோம்? இஸ்லாமிய இஸ்லாத்தில் இல்லாத க கட்சியா தமிழகத்திலே பார்த்தீங்கன்னா தலித்துகளுக்கு அடுத்து வந்து இஸ்லாமியர் கட்சியாக நிறைய பிரிவில் இருக்குது. நாங்களாம் அங்கே போகாமல் இவர் இவர் தலைமையில் ஏன் வரோம்னு சொன்னோம்னா, இவர் மக்கள்கிட்ட அணுகிற ஒரு அணுகுமுறை எந்த ஒரு தலைவரையும் சரி இது வரைக்கும் கண்ணியக்குறைவாகவோ கோபமாவோ இவர் பேசுனது கிடையாது. கொள்கை ரீதியாக தர்க்கம் பண்ணுவார். ஏன் இன்னும் கேட்டிங்கன்னா கொள்கை ரீதியாக எங்களுக்கு எதிரியாக இருக்கிற பிஜேபி கட்சி தலைவர்கள் கூட சரி இவர்கிட்ட நல்லா நட்போடு தான் இருப்பாங்க. ஏன்னு கேட்டால் அந்த ஒரு மனிதநேயமிக்க தலைவர். அது யார் வயசில் மூத்தவங்களாக இருக்கட்டும், இல்லை இவரோட வயசு குறைந்தவர்களாக இருக்கட்டும், நிர்வாகியாக இருக்கட்டும், யாரையுமே கடுஞ்சொல்லால் பேசுனது கிடையாது. அதுக்காக தான் சார்ந்திருக்க கொள்கையிலேருந்து எந்த வகையிலையும் ஒரு சமரசம் செஞ்சு செஞ்சுக்கிறது கிடையாது.
பிறந்த நாள் விழா என்பதில் ஒருபோதும் எனக்கு ஆர்வம் இருந்ததில்லை, அதை விரும்பியதும் இல்லை. இப்படி ஒரு முயற்சியை முதல்ல செய்தவர் நான் இப்போது நினைவு கூற வேண்டும் என்பதால் நினைவு கூறுகிறேன். மறைந்த என் அருமை சகோதரர் கோவில் மூர்த்தி அவர்கள். அவர்தான் முதல் முதல்ல இது போல ஒரு நிகழ்ச்சியை கொடுத்தார். எதற்காக என்றால், அவருக்கு பிறந்தநாள் கொண்டாடுகிற போது பிறந்தநாள் கொண்டாடலாமா என்று கேட்டபோது, நீங்கள் கொண்டாடுங்கள் நான் வருகிறேன் என்று சொல்லி அவருடைய நிகழ்ச்சிக்கு நான் சிறப்பு விருந்தினராக போயிருந்தேன். அப்போது என்னை கேட்டார், உங்களுக்கு எப்ப நான் பிறந்த நாள் என்றார். நான் கேட்டாரேன்னு அவர்கிட்ட சொன்னேன். சொன்னது பெரிய தவறா போனது. என் பிறந்த நாள் அன்றைக்கு நான் அப்போது அண்ணா நகரில் இருந்தேன். வழக்கம் போல நடைபயிற்சி செல்வதற்கு வெளியிலே வந்து நடந்து போனால் போகிற வழியில் எல்லாம் சுவரொட்டி ஒட்டியிருந்தார். அருமை சகோதரர் நடந்து போனார். அவர்தான் இதை தொடங்கி வைத்தார். இல்லாவிட்டால் இது ஒரு வழக்கமாகவே இருந்திருக்கார். இதை ஒரு மரபாகி விடுவார்களோ என்று நான் பயப்படுகிற அளவிற்கு செய்தவர்கள் மறைந்த நம்முடைய பொதுச் செயலாளராக இருந்த சி எஸ் அவர்களும் அன்றைக்கு தலைமை செயலாளர் இருந்த மூப்பா எஸ் அவர்களும் கட்டாயப்படுத்தி நீ வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி என்று அதை ஒரு மரமாக்கினார்கள். ஆனால் எனக்கு இப்போதும் ஈடுபாடு இல்லை, எப்போதும் ஈடுபாடு இல்லை. ஆனால் இது தவிர்க்க முடியாத ஒரு மரமாகவே போய்கொண்டிருக்கிறது என்பதில் எனக்கு உடன்பாடும் இல்லை. பாராட்டு என்பது அவசியமானதுதான். செடி கொடிகளை பாராட்டினால் கூட அது நன்றாக வளர்கிறது என்று இயற்கை விஞ்ஞானிகள் சொல்கிறார். உயிரற்ற செடி கொடிகள் கூட இசை, அங்கிருக்கிற சூழல் அதை இயல்புக்கு மீறி வளர்க்கிறது என்று இயற்கை விஞ்ஞானிகள் சொல்கிறார். எது உண்மையோ பொய்யோ, குழந்தைக்கு தாளாட்டினால் குழந்தை கூட அந்த தாளாட்டிலே ஒரு உற்சாகம் பெறுகிறது, உறங்குகிறது, மகிழ்வடைகிறது, ஓடி துள்ளி விளையாடுகிறது. எனக்கு தெரிந்த குழந்தை, அந்த குழந்தைக்கு கூட அது தேவைப்படுகிறது. இந்த பாராட்டை பற்றி சொல்லுகிற போது அது எப்படி இயல்பானது என்பதற்கு ஒரு நல்ல வரலாற்று குறிப்பு உண்டு. ஜூலியஸ் சீசர் யார் அவரை பாராட்டினாலும் அது விரும்ப மாட்டார், தடுத்து நிறுத்துவார். இதெல்லாம் எனக்கு வேற தேவையில்லை என்று கோபப்படுவார். ஒரு நாள் எல்லோரும் கூடியிருக்கிற போது சீசரை பார்த்து ஒருவர் சொன்னார், அவருடைய நண்பர், உலகத்திலேயே பாராட்டுக்கு மயங்காத ஒரே மனிதர் எங்கள் அருமை நண்பர் ஜூலியஸ் சீசர் சொன்னார். ஜூலியஸ் சீசர் அவரை கை குலுக்கினார். கை குலுக்கினவுடனே காதில் சொன்னார், இதுக்கு பிறகுதான் பாராட்டு. உண்மையிலேயே பாராட்டுக்கு மயங்காத ஒரே நபர் எங்கள் ஜூலியஸ் சீசர் என்று அவர் சொல்ல, இவர் அவரை கை கொடுக்க, இதற்கு பெயர் தான் பாராட்டு. எப்படி?